SDAT sports ஹாஸ்டலை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். SDAT sports ஹாஸ்டல்லாம் என்னன்னு தெரியல அப்படின்றங்க அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்து இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ SDAT sports hostel அப்படின்றது நம்ம தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட்டால் நடத்தக்கூடிய ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்டலு. இதில் வந்து ஒரு 3 ஸ்கீம் இருக்குது. அதெல்லாம் வந்து நான் தெளிவாக போன வீடியோவிலையும் நான் சொல்லியிருப்பேன். இந்த வீடியோவில் எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னா, SDAT sports ஹாஸ்டலில் செலக்ட் ஆகி உள்ளே போகிறது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். ஏன்னா பாஸ்ட் இயர்ஸாக நிறைய பேருக்கு தெரியுது, நிறைய காம்படிஷன் நடக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 20ஓ ஒரு 10 சீட்டுக்கே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 500லேருந்து 600 பேர் ஒரு ஸ்டேட் லெவல் செலெக்ஷன்லேயே அட்டன் பண்ணுறாங்க. ஒரு டிஸ்ட்ரிக்ட்லன்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பிளேயர்ஸ் வந்து அந்த ஹாஸ்டலுக்காக நிறைய பேர் போட்டி போடுறாங்க. அப்படி கஷ்டப்பட்டு இந்த ஹாஸ்டலில் நம்ம இடம் கிடைச்சாலுமே ஒரு குறிப்பிட்ட நாளில் வந்து பிளேயர்ஸ் வந்து ஒரு 1 இயரோ 2 இயரில் வந்து ஹாஸ்டலில் விட்டு வெளியேற்றுறாங்க. அது ஏன் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நான் தெளிவாக நான் சொல்ல போகிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயருக்கு என்னென்ன தேவை, எந்த மாதிரிலாம் நம்ம வந்து ஸ்போர்ட்ஸில் டெவலப் ஆகலாம் அப்படின்றத பற்றி தெளிவாக நம்மளோட சேனலை ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். SDAT sports ஹாஸ்டலில் செலக்ட் ஆகி இந்த ஹாஸ்டல் கிடைக்கிறது அப்படின்றது ரொம்பவே வந்து ஒரு கஷ்டமான விஷயம். நிறைய பேர் அந்த ஹாஸ்டலுக்கு எப்படியோ ஒன்று செலக்ட் ஆகி உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போனதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, சில நாட்களில் வந்து ஒரு 1 இயரில் இல்லை ஒரு 2 இயர்லேயோ பார்த்தீங்க அப்படின்னா பிளேயர்ஸ் வந்து ஹாஸ்டலில் விட்டு ரிலீவ் ஆயிடுறாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஹாஸ்டலில் வந்து அவங்க ரெகுலராக நல்ல ப்ரொஃபஷனலான கோச்சஸை வந்து ஒர்க் அவுட் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ப்ளஸ்ஸு ஒரு நியூட்ரிஷனான ஃபுட்டை வந்து பசங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இப்போ இதெல்லாம் கொடுத்துமே வந்து சில பசங்களுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகிறதில்ல. இப்போ சப்போஸ் ஒரு 100 மீட்டரோ ஒரு அத்லெட்டிக்ஸ்க்கு வந்து ஒரு பையன் செலக்ட் ஆகி உள்ளே போகிறான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவன் ஒரு 8th ஸ்டாண்டர்டுக்குள்ளே இருக்கான் அப்படின்னா அவனுக்கு ஸ்பெசிஃபிக்காக இந்த ஈவெண்ட்டு தான் அப்படின்னு சொல்லி செலெக்ஷன் எடுக்க மாட்டாங்க. காமனான ஒரு ஜென்ரல் டெஸ்ட்டை வச்சு செலெக்ஷன் எடுத்திருப்பாங்க. அங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு அவனுக்கு என்ன ஈவெண்ட் செட் ஆகும் அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கான ட்ரைனிங்கை வந்து அவங்க கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஒரு 1 இயர் கொடுத்து பார்ப்பாங்க. அப்புறம் அவங்களுக்கு ஸ்கூல் மீட்ஸு அந்த மாதிரி வரும். இல்லை இன்டர் ஹாஸ்டல் டோர்னமெண்ட் அப்படின்னு சொல்லி நிறைய டோர்னமெண்ட் வந்து இப்போ எஸ்டிஏடிலே வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அந்த டோர்னமெண்ட்டில் வந்து அவன் பார்ட்டிசிபேட் பண்ணி சப்போஸ் சரியாக பர்ஃபார்மன்ஸ் இல்லை அப்படின்னும் போது என்ன தான் நம்ம ட்ரைனிங் கொடுத்தாலுமே வந்து ஒரு சிலருக்கு வந்து அதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காது, ரொம்ப கஷ்டப்படுத்துகிற மாதிரி அவங்க நினைப்பாங்க. பேரண்ட்ஸ் வந்து புஷ் பண்ணுறதுனால ஒரு சிலர் வந்து ஹாஸ்டல் வந்து ஜாயின் பண்ணி ஹாஸ்டலும் செலக்ட் ஆகிடுறாங்க. இப்போ இவங்களாம் வந்து அந்த ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கோ இல்லை கோச்சோட கைடன்ஸை வந்து ப்ராப்பராக எடுத்து ட்ரெயின் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே வந்து சங்கடப்படுவாங்க, ப்ராக்டிஸ் சரியாக பண்ண மாட்டாங்க. இப்போ இவங்க பார்த்தீங்க அப்படின்னா பர்ஃபார்மன்ஸ் வந்து பெருசாக ஒன்றும் இம்ப்ரூவ் ஆகியிருக்காது. இந்த காம்படிஷனில் பார்க்கும்போது வந்து பெருசாக ரிசல்ட்டும் வந்து அவங்களுக்கு கிடச்சிருக்காது. இப்போ இந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் வந்து அவங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அந்த இயர் முடியும் போது மேக்ஸிமம் வந்து 1 இயர் செலெக்ஷன் எடுக்கிறது வந்து மே மாதம் செலெக்ஷன் எடுப்பாங்க. ஜூனில் வந்து நம்ம ஹாஸ்டல் போயிட்டு ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்கூல்ஸும் வந்து அங்கேயே ஜாயின் பண்ணுவோம்.
இப்போ அந்த இயர் ஃபுல்லாக பார்ப்பாங்க. ஸ்கூல் காம்படிஷனு, அப்புறம் இன்டர் ஹாஸ்டல் காம்படிஷன் இதெல்லாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண வைப்பாங்க. ஒர்க் அவுட் வந்து ரெகுலராக கொடுப்பாங்க. இப்போ இதில் வந்து பெருசாக அவனுக்கு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னும் போது அவங்க அதுக்கான ஒரு ஃபிட்னஸ் டெஸ்ட்டை வந்து அந்த இயரோட எண்டில் வந்து நடத்துவாங்க. இதுக்கு பேர் வந்து வீட் அவுட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபிட்னஸ் டெஸ்ட்டில் வந்து ப்ராப்பராக இந்தந்த டெஸ்ட்டுக்கு வந்து இவ்வளோ மார்க் எடுக்கணும் அப்படின்னு இருக்குது. அந்த டெஸ்ட்டில் சரியாக அவங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ணல அப்படின்னா இந்த பிளேயர் வந்து நம்ம என்ன தான் வந்து ஃபுட்டு கொடுத்து ஒர்க் அவுட் கொடுத்தாலுமே வந்து சரியாக பர்ஃபார்மன்ஸ் இல்லை, நம்ம அடுத்து வர பிளேயருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்டை வந்து ஹாஸ்டலை விட்டு ரிலீவ் பண்ண சொல்லிடுவாங்க அவங்களே. இதுக்கு பேர் தான் வந்து வீட் அவுட். இது வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஒரு சிலர் ரொம்ப கஷ்டப்பட்டு ஹாஸ்டலில் செலக்ட் ஆகி உள்ளே போவாங்க. அங்கே கொடுக்குற ஒர்க் அவுட்ஸ் அந்த மாதிரி வந்து பிடிக்காம ஒரு சிலருக்கு வந்து ஹாஸ்டலோட என்விரான்மெண்ட் பிடிக்காம நான் ரிலீவ் ஆகிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ரிலீவ் ஆகுறாங்க. இந்த மாதிரி ரிலீவ் ஆகிறதுனால அடுத்து நெக்ஸ்ட் இயருக்கு வர பிளேயர்ஸ்க்கு வந்து நம்ம வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து அடுத்தடுத்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா ஹாஸ்டல் செலெக்ஷன் வந்து தொடர்ந்து நடத்திட்டே இருப்பாங்க. இப்போ நம்ம என்னதான் கஷ்டப்பட்டு ஒரு டிஸ்ட்ரிக்ட் செலெக்ஷன் வைப்பாங்க, அதில் ப்ராப்பராக நம்ம செலக்ட் ஆகணும். அடுத்து ஸ்டேட் செலெக்ஷன் நடத்துவாங்க, அதில் ப்ராப்பராக செலக்ட் ஆகணும். அதில் செலக்ட் ஆனதுக்கப்புறம் மார்க்ஸ் அடிப்படையில் தான் வந்து கவுன்சிலிங்கில் தான் வந்து எந்த ஹாஸ்டல் சூஸ் பண்ணணும் அப்படின்றத உங்கள் கையிலே கொடுக்குறாங்க. இவ்வளோ ப்ராசஸ் கவர்மெண்ட்டை நடத்தி உங்களுக்கு ஃப்ரீயாக ஒரு ஹாஸ்டல் கொடுத்து ஒரு ட்ரைனிங் நல்லா ப்ரொவைட் பண்ணி அதுலேயும் நீங்கள் சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணல அப்படின்னும் போது அவங்க உங்களை வச்சு பெருசாக எதுவும் உங்களை அச்சீவ் பண்ண வைக்க முடியாது. அதனால தான் வந்து இந்த வீட் அவுட் அப்படின்ற ஒரு ப்ராசஸே வந்து ஹாஸ்டலில் இருக்குது. இது நிறைய பேருக்கு வந்து தெரியாது. நம்ம உள்ளே போயிட்டா ஒரு 12வது வரைக்கும் வந்து படிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரிலாம் எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் உள்ளே போயிட்டு நீங்கள் ஹாஸ்டலில் ஒரு 12th வரைக்குமோ இல்லை காலேஜ் வரைக்குமோ அந்த ஹாஸ்டலுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப கவனமாக அங்கே ப்ராக்டிஸ் பண்ணணும். கோச்சஸ் என்ன சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணணும். டோர்னமெண்ட்ஸில் ப்ராப்பராக உங்களோட ரிசல்ட்டை வந்து நீங்கள் அங்கே கொடுக்கணும். அங்கே எதுவுமே பண்ணல, அங்கே இருக்கிற சாப்பாடை நான் சாப்பிட்டுட்டு சும்மா ஜாலியாக ஒர்க் அவுட் வந்து என்ஜாய் பண்ணி சும்மா ஜாலியாக நான் பண்ணிவிட்டு எதுவுமே அச்சீவ்மெண்ட் பண்ணல அப்படின்னா அந்த வாய்ப்பை வந்து அடுத்தவங்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்கலாம். அப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில தான் வந்து ஸ்டூடெண்ட்டை வந்து ஹாஸ்டலை விட்டு வெளியேற்றுறாங்க. இப்போ எனக்கே சில பேரண்ட் வந்து கால் பண்ணி கேட்டாங்க, இந்த மாதிரி அதிகாரம் வந்து SDAT ஹாஸ்டல்லேருந்து ஸ்டூடெண்ட்டை வந்து வெளியேற்றலாமா, அவங்களுக்கு அதிகாரம் இருக்கா, எப்படி வந்து என் பையன் வந்து நல்லா தான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான், இருந்தாலும் என்னோடய பையனை வந்து ஹாஸ்டலை விட்டு வெளியேற்றுறேன் அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா அவன் பையன் வந்து சரியாக அங்கே வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணல. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா வளர்ச்சி வந்து சரியாக இருக்கிறதில்ல. இப்போ சின்ன பசங்க ஒரு 6th 7th hostel போய் செலக்ட் ஆகுறாங்க அப்படின்னா அந்த ஏஜுக்கான வெயிட்டு ஹைட்டு அவங்க இருக்கணும். இப்போ ஒரு டேக்வாண்டோ அப்படின்னு எடுத்துக்கிறோம் அப்படின்னா அந்த ஏஜுக்கான வெயிட் கேட்டகரியில் தான் வந்து அவங்க ஃபைட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ அந்த ஏஜுக்கான ஹைட்டு வெயிட் அவன் இல்லை அப்படின்னா அங்கேயே வந்து அவன் அன்ஃபிட், குவாலிஃபை இல்லை. அப்போ அவனை வச்சு அங்கே ஒன்றும் பண்ண போகிறதில்ல. இந்த மாதிரி வெயிட்டு சரியாக இல்லாமல் ஹைட்டு போதுமான அளவு வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறவங்களெல்லாம் வந்து வருஷம் வருஷம் வந்து ஹாஸ்டல்லேருந்து வெளியேற்றிட்டே தான் இருப்பாங்க. அடுத்த பிளேயருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ ஹாஸ்டல் செலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா வருஷமுமே வந்து மே மாதத்தில் கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த இயருக்கான ஜூனில் வந்து நீங்கள் போய் ஸ்கூல் சேர்கிற மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். நிறைய பேருக்கு எப்போ ஹாஸ்டல் செலெக்ஷன் நடத்துவாங்க அந்த மாதிரி எல்லாம் வந்து தெரியாமல் இருக்கும். அப்படி இருக்கிறவங்க என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஹாஸ்டலுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்ததுமே என்னோடய சேனலில் வந்து நான் வீடியோ போடுவேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த மாதிரியான டோர்னமெண்ட்ஸ்லாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணி சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும், என்னென்ன குவாலிஃபிகேஷன் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ஹாஸ்டலில் வந்து ஈஸியாக செலக்ட் ஆகலாம் அப்படின்றத பற்றி அடுத்து நான் ஒரு வீடியோ நான் போடுறேன். அதனால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டதுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.